வணக்கம் நண்பர்களே, தேர்தல் முடிவுகள் பற்றி முக்கியமான சில அப்டேட்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பஞ்சாப்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அம்ரித் பால் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா? இவர் யாரு? காலிஸ்தானுடைய ஆதரவாளர். காலிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, காலிஸ்தான் இயக்கங்களுக்கு ஆதரவாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை இவரை கைது பண்ணி இப்போ வந்து சிறையில் வந்து இருக்காரு. சிறையில் இருந்துக்கிட்டே அவர் வந்து எலெக்ஷன்ல வந்து போட்டியிட்டு இருக்காரு. தேர்தல் எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு தேர்தல் பரப்புரையில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெயில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அப்போ இவரும் வந்து நீதிமன்றத்தில் போய் பெயில் கேட்டார். பார்த்துக்கோங்க, அவருக்கு பெயில் கொடுத்துருக்காங்க, எனக்கும் பெயில் கொடுங்க, நான் வந்து கேம்பெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஆனால் பெயிலை வந்து நிராகரிச்சிட்டாங்க. இப்போ அந்த அம்ரித் பால் சிங் பார்த்தீங்கன்னா சிறையில் இருந்துக்கிட்டு சுயேட்சையாக வந்து போட்டியிட்டு இப்போ காங்கிரஸ் வேட்பாளரை வீழ்த்தியிருக்காரு. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளரை வீழ்த்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான ஒரு செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. எனக்கு எலெக்ஷன் கமிஷன் மேலே தான் வருத்தம். இவர் காலிஸ்தான் ஆதரவாளர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சும் எதுக்காக அவர் வந்து இந்திய தேர்தலில் போட்டியிடுவதற்கு அனுமதி வந்து கொடுக்கணும்? அனுமதியே கொடுத்துருக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, த்ரீ டிஜிட் நூறு தொகுதிகளை இன்னும் காங்கிரஸ் வந்து டச் பண்ணல. தொண்ணூத்தி எட்டு தொகுதிகளில் அவங்க வந்து லீடிங்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். தொண்ணூத்தி எட்டு தொகுதிகளில் லீடிங்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது தொகுதிகளை டச் பண்ணியிருக்காங்க bjp. அவங்க என்னமோ ரொம்ப சோகமா ஃபீல் பண்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓகே, அந்த சோகம் இருக்க தான் செய்யும். முன்னூத்தி ஐம்பதுக்கு மேலே எடுக்கும் என்டிஏ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது மெஜாரிட்டி வந்து கிடைக்கல, அந்த சோகம் இருக்க தான் செய்யும். எவ்வளோ நேரம் சோகமாக இருக்கிறது? அந்த சோகத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு செலிப்ரேட் பண்ண வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்ற மாதிரி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அவருடைய சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, என்டிஏவுக்கு பொதுமக்கள் கொடுத்த இந்த ஆதரவு மிக முக்கியமான ஒரு பார்ட்டா வந்து நான் வந்து பார்க்குறேன். ஸோ ஹிஸ்டாரிக் விக்டரியா இதை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பதிவு போட்டிருக்காரு. ஹிஸ்டாரிக் விக்டரியா அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு வந்து கேள்வி வரும். பத்து வருஷம் ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கு, பத்து வருஷமாக ஒருத்தர் முதலமைச்சராக இருக்காரு அப்படின்னா எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகள் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஓகே, நீங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த பத்து வருஷம் திமுக காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி நடந்துச்சு பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் காங்கிரஸ் எவ்வளோ பெரிய சரிவை சந்திச்சாங்க. நாற்பதுகளில் தான் அவங்களுடைய நம்பர்ஸ் இருந்துச்சு. ஃபார்ட்டிலிருந்து ஃபிஃப்டி தொகுதிகளுக்குள்ள தான் அவங்க வந்து ஜெயிச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. அதே மாதிரி பத்து வருஷம் ஆட்சி செஞ்ச bjp பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ வரைக்கும் நம்பர்ஸ் வாங்கியிருக்காங்க? கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது வரைக்கும் நம்பர்ஸ் வாங்கியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விக்டரி, ஹிஸ்டாரிக் விக்டரி தானே. இதுதான் இதை தான் மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ரிசல்ட்ல சோகமாக இருக்க வேண்டிய விஷயத்தை தாண்டி செலிப்ரேட் பண்ணுறதுக்கான நிறைய காரணங்களும் இருக்கு. பாஜகவினர் நிச்சயமாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அதை வரிசையாக வந்து பார்க்கலாம், ஷார்ட்டாக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, தென்னிந்தியாவில் bjp யே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சு வச்சுருந்தாங்க. தென்னிந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான் நம்பர்ஸை வந்து தொடங்கலை. இன் bjp கூட்டணி சார்பாக யாரும் வந்து வெற்றி பெறலை. ஆனால் தமிழ்நாடை தாண்டி மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நம்பர்ஸை வந்து ஜெயிச்சிருக்காங்க. தெலுங்கானாவில் நல்ல ஒரு நம்பர்ஸை bjp வாங்கியிருக்காங்க. ஆந்திராவில் என்டிஏ ஆட்சி அமைச்சிருக்கு, சட்டப்பேரவையில் ஆட்சி அமைச்சிருக்கு என்டிஏ. கேரளாவில் எண்ணிக்கையை வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதிகள் வரைக்கும் bjp வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதனால தென்னிந்தியாவில் bjp நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக செலிப்ரேட் வந்து பண்ணலாம். தமிழகத்தில் எதுக்காக வந்து வெற்றி பெற முடியலை, இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ்லாம் எந்த அளவுக்கு க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து ஃபைனல் ஒரு முடிவுக்கு வர முடியும். நாளைக்கெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக என்னென்ன ஓட்டிங் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து bjp க்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக நாளைக்கு வந்து பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மூன்று மாநிலங்களில் bjp வந்து ஆட்சியை பிடிச்சிருக்காங்கங்க. ஆந்திராவில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்டிஏ வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. ஒடிஷாவில் பார்த்தீங்க அப்படின்னா bjp முதன்முறையாக வரலாற்றில் முதன்முறையாக bjp ஆட்சி வந்து அமைக்குது ஒடிஷாவில். அருணாச்சல் பிரதேசத்தில் bjp ஆட்சியை வந்து தக்க வச்சிருக்கு. இது வந்து bjp கண்டிப்பாக செலிப்ரேட் வந்து பண்ணலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தொகுதிகளை bjp ஜெயிச்சிருக்கு. குஜராத்தில் இருபத்தி ஆறில் இருபத்தி ஐந்து தொகுதிகளை bjp ஜெயிச்சிருக்கு. ஹிமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்டு, டெல்லி இங்கெல்லாம் bjp நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டே ரெண்டு ஸ்டேட் தாங்க ரொம்ப ஒரு டிசாஸ்டராக வந்து போயிருச்சு bjp க்கு. bjp தமிழ்நாட்டில் சிங்கிள் டிஜிட்டில் bjp ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும் பாஜக மேலிடத்துக்கு, ஆனால் வர முடியலை. இது bjp மேலிடத்துக்கு பெரிய ஒரு ஷாக்கை கொடுத்துருக்காது. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மட்டும்தான் bjp க்கு பெரிய ஒரு சொதப்பலாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து ஃபியூச்சரில் அவங்க கண்டிப்பாக சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்புகிறோம். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியே வேண்டாம் அப்படின்னு ஓவராக கொந்தளிச்ச ஒமர் அப்துல்லா இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் சரி, மெகபூபா முஃப்தி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேருமே தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து bjp கொண்டாடக்கூடிய பாயிண்ட்ஸாக வந்து நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற மாதிரி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, எவ்வளோ தொகுதிகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. bjp மட்டும், என்டிஏ இல்லாமல் bjp மட்டும் எவ்வளோ தொகுதிகளை வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. அப்போ எல்லாமே சேர்ந்து இந்தி கூட்டணி எல்லாமே சேர்ந்து வாங்கின தொகுதிகளுடைய நம்பி நம்பர்ஸை விட bjp இண்டிவிஜுவலாக கூடுதல் தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ சோகமெல்லாம் தூக்கி போட்டுட்டு செலிப்ரேட் பண்ண வாங்க அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போட, இப்போ பார்த்தீங்கன்னா பாஜகவினருடைய மத்தியில் கொஞ்சம் அந்த மைண்ட் செட் வந்து மாறி இருக்கு. அடுத்த வாட்டியும் மோடி தான் பிரைம் மினிஸ்டர், இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் அவர் தான் பிரதமர். அமித்ஷா இருக்கக்கூடிய அந்த சவால்கள் எல்லாத்தையும் அமித்ஷா மோடி வந்து பார்த்துக்குவாங்க.
அதனால சோகத்திலிருந்து வெளியே வந்து செலிப்ரேட் பண்ண வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் இதை உணர்ந்து ஸ்வீட் வந்து கொடுக்கறது, பட்டாசு வெடிக்கிறது, இது மாதிரி நிறைய பேர் இப்போ கொண்டாட்டத்துக்கு தயாராகி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எப்படியும் மோடி தான் தேர்டு டைமு தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி எடுக்க போறாரு. ஜூன் ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பாஜக எம்பிக்கள் குழு கூட்டம் வந்து நடக்குது, என்டிஏ கூட்டமும் நடக்குது. ஸோ மோடியை வந்து பிரதமராக அவங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, ஜூன் ஏழாம் தேதி மோடியை பிரதமராக எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த கடிதத்தை கொண்டு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்குறாங்க. பிறகு பதவி பிரமாண விழா நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஓகே, இப்போ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கிலே இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை வந்து பார்க்கலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.